அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக கட்சியில் முக்கியமான தலைவர்களில் இவரும் ஒருவர். Jayalalitha அம்மையார் இவர் மீது தனிப்பட்ட அன்பும் பற்றும் வைத்திருந்தவர். தலைமைக்கு விசுவாசமாக விளங்கியவர். Jayalalitha மறைந்த பிறகு Sasikala அம்மையாரின் ஆதரவாளராக விளங்கினார். தற்போது Edapadi palanisami அவர்களின் ஆதரவாளராக இருக்கின்றார். முன்னாள் அமைச்சர் திருமதி கோகுல இந்திரா அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியில் முக்கியமானவர். முன்னாள் அமைச்சர் திருமதி கோகுல இந்திரா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி பிறந்தார். இவர் சிவகங்கை மாவட்டத்தை சார்ந்தவர். அரசியலில் ஆர்வம் ஏற்பட்டு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்தார். இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வரை ராஜ்யசபா உறுப்பினராக இருந்துள்ளார். இவர் சார்ந்த சமுதாயத்தில் இவருக்கு தனி செல்வாக்கு உண்டு. பதினான்காவது தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் இவர் வெற்றி பெற்றார். இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு Jayalalitha முதலமைச்சராக இருந்த காலத்தில் இவர் சுற்றுலாத்துறை அமைச்சராக நியமிக்கப்பட்டார். அதன் பிறகு இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் அந்த அமைச்சரவையிலிருந்து நீக்கப்பட்டார். அதன் பிறகு இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு மே மாதம் மீண்டும் அவர் அமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். கைத்தறி மற்றும் ஜவுளித்துறை அமைச்சராக இரண்டாவது முறையாக அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தேர்தலில் இவர் தேர்தலில் தோல்வியடைந்தார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட என் கே மோகன் அவர்கள் வெற்றி பெற்றார். Anna nagar thokuthi யில் போட்டியிட்டு தோல்வியை தழுவினார். இருந்தாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியில் அவருக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு வந்தது. Jayalalitha அம்மையார் இறந்த பிறகு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியில் மிகப்பெரிய குழப்பங்களும் பிரச்சனைகளும் எழுந்தன. பல முக்கிய நிர்வாகிகள், தலைவர்கள் கட்சியை வழிநடத்துவதற்கும் ஆட்சி நடத்துவதற்கும் Sasikala அம்மையார் பொதுச் செயலராக இருக்க வேண்டும் என்று நேரடியாக போயஸ் கார்டன் சென்று அவரை வேண்டினார்கள். இதனால் Sasikala அம்மையார் ஒரு மனதாக அனைவராலும் பொதுச் செயலராக ஏற்றுக்கொள்ளப்பட்டார். ஆனால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எம்ஜிஆர், Jayalalitha அவர்கள் இருந்த காலத்திலிருந்தே ஆட்சியும் கட்சியும் ஒருவர் கையில்தான் இருக்கிறது என முடிவெடுத்த நிர்வாகிகள் Sasikala அம்மையாரை பொதுச் செயலாளராகவும் முதலமைச்சராகவும் அவரே இருக்க வேண்டும் என்று விரும்பினார்கள். அதன்படி எல்லோரும் ஒரு மனதாக அவரை முதலமைச்சர், பேரவைத் தலைவராக தேர்ந்தெடுத்தார்கள். அதற்கு ஆதரவாளராக பல பேர் இருந்ததில் கோகுல இந்திரா அவர்களும் முக்கியமானவர். ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தர்ம யுத்தம் நடத்திய போது பன்னீர்செல்வம் அவர்களுக்கு எதிராகவும் Sasikala அம்மையாருக்கு ஆதரவாகவும் செயல்பட்டார். பின்னர் Sasikala அம்மையார் முதலமைச்சராக பதவியேற்பதில் காலதாமதம் ஏற்பட்டு கொண்டு இருந்தது. அதற்கு காரணம் ஆளுநர் அவர்கள் தமிழ்நாடு வரவில்லை, வெளியில் வேலை இருப்பதாக ஒரு வார காலம் இழுத்தடித்தார். இதனால் அவர் முதலமைச்சராவதில் காலதாமதம் ஏற்பட்ட நிலையிலும் இவர் Sasikala அம்மையாரின் ஆதரவாளராக தொடர்ந்தார். பிறகு சொத்து குவிப்பு வழக்கில் Sasikala அம்மையாருக்கு சிறை தண்டனை தீர்ப்பு வந்த பிறகு அவர் சிறை செல்ல வேண்டிய சூழல் வந்தது. அப்போது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி கவிழும் என்றும் எம்எல்ஏக்கள் பிரிந்து செல்வார்கள் என்றும் தனி மெஜாரிட்டி இல்லாமல் போகும் என்றும் பல யூகங்கள் வெளிவந்தன. அந்த காலகட்டத்தில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் அடுத்த பொதுச் செயலாளர் யார், அடுத்த முதலமைச்சர் யார் என்ற எதிர்பார்ப்பு ஏற்பட்டது. அப்போது கூவத்தூரில் அனைத்து எம்எல்ஏக்களையும் ஒருங்கிணைத்து திருமதி Sasikala அம்மையார் அவர்கள் Edapadi palanisami அவர்களை முதலமைச்சராக இருப்பார் என்றும் திரு TTV Dhinakaran அவர்கள் கட்சியின் துணை பொதுச் செயலாளராக இருப்பார் என்றும் அறிவித்தார். அப்போது அனைத்து நிர்வாகிகளும் ஒரு மனதாக ஏற்றுக்கொண்டார்கள். அவர்களில் கோகுல இந்திராவும் ஒருவர். இவ்வாறு கட்சியையும் ஆட்சியையும் ஒப்படைத்துவிட்டு சிறை சென்றார் Sasikala அம்மையார். அதுவரை Sasikala அம்மையாரின் தீவிர ஆதரவாளராக இருந்தார்கள். கோகுல இந்திராவும் இருந்தார். பின்னர் ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் வந்தது. Jayalalitha அம்மையார் போட்டியிட்ட அந்த தேர்தலில் வந்த இடைத்தேர்தலில் இரட்டை இலை சின்னத்துக்கு முன்னாள் அமைச்சர்கள் அப்போது அமைச்சர்களாக இருந்தார்கள். முதலமைச்சராக இருந்த Edapadi palanisami மற்றும் முக்கிய நிர்வாகிகள் கோகுல இந்திரா போன்ற சீனியர் தலைவர்கள் அனைவருமே TTV Dhinakaran அவர்களுக்கு ஆதரவாக பிரச்சாரத்தில் ஈடுபட்டார்கள். பிறகு பண பரிவர்த்தனை காரணமாக அங்கு முறைகேடு ஏதோ நடப்பதாக சொல்லி தேர்தலை நிறுத்திவிட்டார்கள். இதனால் பல பிரச்சனைகள். இதற்கு இடையில் TTV Dhinakaran அவர்களுக்கும் Edapadi palanisami அவர்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்ட நிலையில் ஆட்சிக்கும் கட்சிக்கும் எந்த சம்பந்தமில்லை என திரு TTV Dhinakaran அறிவித்தார். இதனால் கட்சி பிளவுபட்டது. பதினெட்டு எம்எல்ஏக்கள் TTV Dhinakaran பக்கம் ஆதரவாக இருந்தார்கள். மீதம் பேர் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக இருந்தார்கள். அதில் கோகில இந்திராவும் ஒருவர். இந்த சூழ்நிலையில் ஆர்கே நகரில் இடைத்தேர்தல் மீண்டும் அறிவிக்கப்பட்டது. அப்போது சுயேட்சை வேட்பாளராக குக்கர் சின்னத்தில் திரு TTV Dhinakaran போட்டியிட்டார். அவரை எதிர்த்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பிரச்சாரம் செய்தது. ஆர்கே நகரில் யார் வெற்றி பெறுவார்கள் என்ற எதிர்பார்ப்பு ஏற்பட்டது. ஆளுங்கட்சியாக இருந்த அதிமுக அதை எதிர்த்து சுயேட்சை வேட்பாளராக TTV Dhinakaran களம் கண்டார்.
பிறகு தேர்தல் முடிவு திரு TTV Dhinakaran பயங்கரமான வெற்றியை பெற்றார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டாவது இடத்துக்கு தள்ளப்பட்டது. திராவிட முன்னேற்ற கழகம் டெபாசிட் இழந்தது. இவ்வாறு TTV Dhinakaran வெற்றி பெற்றார். அதன் பிறகு கட்சியில் திரு ஓபிஎஸ் அவர்களை இணைக்க வேண்டும் என்று ஓ பன்னீர்செல்வம் அவர்களை இணைத்து இருவரும் நான்கு ஆண்டுகள் ஆட்சி செய்தார்கள். முதலமைச்சர் Edapadi palanisami என்றும் துணை முதலமைச்சர் திரு ஓபிஎஸ் என்றும் ஆட்சி நடைபெற்றது. அப்போது கோகுல இந்திரா போன்றவர்கள் எடப்பாடி ஆதரவாளராக இருந்து கொண்டு இருந்தனர். பிறகு Sasikala அம்மையார் சிறையிலிருந்து வெளியில் வரும்போது இடையில் அவர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டிருந்தார். TTV Dhinakaran நீக்கப்பட்டிருந்தார். இதற்கிடையில் TTV Dhinakaran அவர்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்ற கட்சியை தொடங்கினார். தொடர்ந்து திரு Edapadi palanisami அவர்கள் போட்டியிட்ட பல தொகுதிகளில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் எதிர்த்து போட்டியிட்டது. இதனால் Edapadi palanisami அவர்களால் தேர்தல்களில் பெரிய வெற்றியை பெற முடியவில்லை. அப்போதும் கோகுல இந்திரா மற்றும் முக்கிய தலைவர்கள் Edapadi palanisami ஆதரவாளராகவே இருந்தார்கள். Sasikala அம்மையார் சிறையிலிருந்து வந்த பிறகு தேர்தலிருந்து ஒதுங்குவதாக அறிவித்தார். இதனால் Edapadi palanisami தலைமையில் அதிமுக சட்டமன்ற தேர்தலை சந்தித்தது. இதில் ஆட்சியையும் இழந்தது, நிறைய வாக்கு வங்கிகளும் இழந்தது. அதற்கு காரணம் டிடிவி தினகரனுடைய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் நாற்பத்தி மூன்று தொகுதிகளில் அதிமுக வெற்றியை தடுத்ததாக கூறப்பட்டது. அப்போதும் அவர்கள் Edapadi palanisami ஆதரவாளராகத்தான் இருந்தார்கள். அன்று முதல் இன்று வரை கிட்டத்தட்ட பத்து தேர்தல்களில் Edapadi palanisami அவர்களின் தலைமையிலான அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் படுதோல்வியை சந்தித்துக் கொண்டு வந்தது. குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் ஏழு தொகுதியில் டெபாசிட் இழந்தது. முப்பத்தி ஐந்து சதவீத வாக்கு சதவீதம் வைத்திருந்த அதிமுக வெறும் இருபது இருபத்தி ஒரு சதவீதத்துக்கு இறங்கியது. பதினஞ்சு சதவீத வாக்குகள் அடிபட்டு விட்டன. இதை பார்த்து பொறுத்து கொள்ளாத Sasikala அம்மையார் தான் களத்தில் இறங்கப் போவதாக சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார். அவருக்கு அதிமுக தொண்டர்கள் மத்தியில் மிகுந்த வரவேற்பும் இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் மிகப்பெரிய குழப்பத்தையும் பிரச்சனையும் அதிமுகவில் ஏற்படுத்தும் என்று ஏற்ப நிலை இப்போது உள்ளது. இதில் கோகுல இந்திரா போன்ற சீனியர் தலைவர்கள் அதிமுக ஒன்றிணைப்பை பற்றி பேசினால் நன்றாக இருக்கும் என்று அதிமுக தொண்டர்களும் பொதுமக்களும் எதிர்பார்க்கிறார்கள். காரணம், கட்சி பிளவுதான் அதிமுக தோல்விக்கு காரணம் என்றும் Edapadi palanisami தலைமையை மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றும் கூறப்படுகின்றது. இந்த சூழ்நிலையில் முன்னாள் அமைச்சர்கள் சிலர் அதிமுக ஒற்றுமை பற்றி பேசிக்கொண்டு இருப்பதாகவும் இதற்கு கோகுல இந்திரா போன்றவர்களும் குரல் கொடுக்க வேண்டும் என்றும் தொண்டர்கள் விரும்புகிறார்கள். ஏனென்றால் இவர் Jayalalitha அம்மையார் காலத்திலிருந்தே முக்கியத்துவம் பெற்றவர், கட்சியில் முன்னாள் அமைச்சராக இருந்தவர், அதிமுகவின் தலைவர்களில் முக்கியமானவர். ஆகவே கோகுல இந்திரா அவர்களும் கட்சி இணைப்பை பற்றி பேச வேண்டும் என்றும் அவர் சார்ந்த சமுதாயமும் அவர் சார்ந்த தொகுதி மக்களும் பொதுமக்களும் அந்த கட்சியின் நலன் கருதி பேசிக்கொண்டு வருகிறார்கள். ஆகவே அதிமுகவில் அடுத்து என்ன நடக்கும் என்ற குழப்பம் ஏற்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. Thiru C V Shanmugam, S P Velumani அவர்கள், கே பி அன்பழகன், செங்கோட்டையன், நத்தம் விஸ்வநாதன் போன்ற பலர் Edapadi palanisami அவர்களை சந்தித்து தங்கமணி அவர்கள் எல்லோரும் கட்சி இணைப்பை பற்றி பேசியதாக ஒரு தகவல் வந்தன. மேலும் பலர் பேசிக்கொண்டிருப்பதாக கூறப்படுகிறது. அவ்வாறு எல்லோரும் பேசி கட்சி Sasikala அம்மையார், ஓபிஎஸ் போன்றவர்களை கட்சியில் இணைத்து அடுத்த தேர்தலில் போட்டியிட்டால் ஆட்சிக்கு அதிமுக வர முடியும் என்று அரசியல் விமர்சகர்களின் கருத்தாக இருக்கிறது. இந்த சூழ்நிலையில் கோகுல இந்திரா போன்ற சீனியர் தலைவர்களும் அதிமுக ஒன்றிணைப்பை நினைத்து அதற்கு முயற்சிகள் மேற்கொண்டால் கட்சி நன்றாக இருக்கும். எதிர்காலத்தில் அதிமுக ஆட்சிக்கு வரும். இவ்வளவு காலம் அதிமுகவில் இருந்ததுக்கு Jayalalitha அவர்களுக்கும் எம்ஜிஆர் அவர்களுக்கும் செய்யக்கூடிய நன்றியாக இருக்கும் என மக்களாலும் தொண்டர்களாலும் பேசப்பட்டு வருகின்றது.